திவ்ய இயேசுவே, மண்ணுலக மீட்பிற்காக நீர் மனிதனாக பிறந்தீர். விருத்த சேதனம் பெற்றுக்கொண்டீர். யூதர்களாலே புறக்கணிக்கப்பட்டீர். முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கப்பட்டீர். சங்கிலிகளால் கட்டுண்டு மாசற்ற செம்மறியைப் போல கொலைக்களத்திற்கு நடத்தி கொண்டு போகப்பட்டீர். கயபா, பிலாத்து, ஏரோது இவர்கள் சமூகத்தில் அவமானமாய் நிறுத்தப்பட்டீர். பொய் சாட்சிகளால் குற்றம் சாட்டப்பட்டீர். சாட்டை, கசை, வார்களினால் அடிக்கப்பட்டீர். திருக்கண் மூடி குட்டப்பட்டீர். திருமுகத்தில் துப்பப்பட்டீர். முள்முடி சூட்டப்பட்டு மூங்கில் தடியால் அடிக்கப்பட்டீர். திருச்சட்டைகள் களையப்பட்டீர். ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டு உயர்த்தப்பட்டீர். கள்வர்களில் ஒருவனாய் எண்ணப்பட்டீர். புளித்த திராட்சை ரசம் குடிக்க கொடுக்கப்பட்டீர். ஈட்டியால் குத்தப்பட்டீர். என் ஆண்டவரே சுவாமி, எளியேன் எவ்வளவு பாவியாய் இருந்தாலும் நான் இப்போது தியானித்து வணங்கும் உமது திருப்பாடுகளை முன்னிட்டும் உமது திருச்சிலுவை சாவை முன்னிட்டும் என்னை நரக தண்டனையிலிருந்து மீட்டு உமது வலது பக்க கள்வனுக்கு கட்டளையிட்ட வானகப் பேற்றிலே எளியேனையும் சேர்க்க தயை புரியும். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் எங்கள் ஆண்டவர் நீரே. ஆமென்.
அன்புடனே ஏழையின் மேல் இரக்கம் வையும், அனுதபித்து என் பிழையை அகற்றுமையா. பாவமதை நீக்கி என்னை பனி போலாக்கும், தோஷமெல்லாம் தீர்த்து என்னை தூய்மையாக்கும். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை.